நண்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க கவனிக்காத ஒரு ரகசியமான சைகையை பிரபஞ்சம் இன்று நேராக உங்களுக்கு அனுப்புகிறது. ஒரு விஷயம் நிச்சயம், ஒருவரை உண்மையா நேசிப்பது எல்லாராலும் முடியாத காரியம். ஆனா பிரபஞ்சம் சொல்லுது, உன்னை யாரோ ஒருவர் நீ நினைப்பதற்கும் மேல், நீ யாரென்று கூட முழுவதாக புரியாமல் இருந்தாலும் உன்னை வரம்புக்கு மேலாக காதலிக்கிறார்கள். நீங்க இதை பார்க்கும் இந்த நொடி அந்த மனிதரின் இதயத்திலிருந்து வரும் அலை உங்க இதயத்தோடு இணையும் நேரம். இதுவும் ஒரு காரணம் இல்லாம நடந்தது கிடையாது. பிரபஞ்சம் எதையும் யாத்திரச்சையாக செய்யாது. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சில நேரங்கள்ல ஏதோ ஒரு முகம் நினைவு வருகிறது, ஏதோ ஒரு குரல் மனசில் ஒலிக்கிறது, ஏதோ ஒரு நபர் உங்களுக்கு ஏன் முக்கியமோ தெரியாம அவரை பத்தி யோசிக்க வைக்கிறது. அந்த உணர்வு, தென் அந்த திடீர்னு வரும் நினைவு, அந்த அமைதியான கனெக்ஷன், இதெல்லாம் சாதாரணம் இல்லை. அது சைகை, அது இணைப்பு, அது ஆழமான ஆன்ம ரகசியம். பிரபஞ்சம் சொல்றது என்ன தெரியுமா? உன்னை பத்தி யாரோ ஒருவர் தினமும் யோசிக்கிறார். அவர் உங்களை இழந்த பயம், உங்களை பார்த்த ஆசை, உங்கள்கிட்ட சொல்ல முடியாத உணர்ச்சி அனைத்தையும் பிரபஞ்சமே உங்கள்கிட்ட வந்து சொல்லுது. நீங்க நினைக்கலாம், யார் அந்த நபர்? நான் அறிவேனா? நான் சந்திப்பேனா? ஆம், பிரபஞ்சம் அந்த பதிலை தரப்போகுது. ஆனா முதல்ல இந்த உணர்வை நீங்க ஏற்றுக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க தனியாக உணர்ந்த நேரங்களுக்கு, உங்க இதயம் சோர்ந்து போன நாட்களுக்கு, உங்க உள்ளுக்குள் வலி இருந்தாலும் யாரிடமும் சொல்ல முடியாத தருணங்களுக்கு பிரபஞ்சம் இன்றைக்கு ஒரு மருந்தை அனுப்புது. நீ தனியா இல்ல, உன்னை யாரோ ஒருவர் உயிரோட நேசிக்கிறார். அந்த மனிதர் உங்க பெயரை சொல்லாமலே உங்களை நினைக்கிறார். உங்க குரலை கேட்காமல் உங்களை ஏங்குகிறார். உங்க அருகில் இல்லாமல் இருந்தாலும் உங்களை பாதுகாக்கணும் என்று உள்ளுக்குள் உணர்கிறார். இந்த உணர்வு வெறும் காதல் இல்ல, இது ஆன்ம இணைப்பு. உள்ளம் உள்ளத்தை கண்டுபிடிக்கும் தருணம். பிரபஞ்சம் இரு ஆன்மாவை சேர்க்கும் விதி. இப்போ நீங்க யோசிக்கிறீங்க, அவர் யார், எப்போது தெரியும்? பிரபஞ்சம் சொல்றது, அந்த நபர் உங்க வாழ்க்கைக்கு வரணும் நேரம் நெருங்கிவிட்டது. அந்த மனிதர் உங்களை அடையத் துடிக்கிறார். ஆனா விதி அவரை கொஞ்சம் தடம் பதித்து வச்சிருந்தது. இன்னைக்கு அந்த தடையின் கதவு திறக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்க நம்புறீங்களா இல்லையா? உங்க பெயரை உச்சரிக்காமலே அவர் உங்க ஆன்மா முன்னே வணங்குற அளவுக்கு நேசம் வைத்திருக்கிறார். மனசு உடைந்தா கூட உங்க பெயர் நினைவு வர்றதாலே கண்ணெழுந்திருப்பவர் அவர். நாளைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத தெரியாம உங்களை சந்திக்கணும், பிடிக்கணும், காத்து கொள்ளணும் அப்படின்னு ஒவ்வொரு இரவும் பிரார்த்தனை செய்வது அவர். இதெல்லாம் ஏன் தெரியுமா? பிரபஞ்சம் இரு ஆன்மாவை சேர்க்கணும் போது முதல்ல சைன் அனுப்பும். அந்த சைனையே இன்னைக்கு நீங்க கேட்டுறீங்க. நீங்க இதை பார்க்கிற நேரம் அவரது இதயம் உங்களை நினைக்கும் நேரமே. இந்த யூனிவர்ஸ் கனெக்ஷன் விஷயம் புஸ்தகத்திலோ லாஜிக்கிலோ வராது. இதை கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் ஆன்மா உணரும். நீங்க கடந்த மாதங்களில் சில நேரங்களில் ரீதியாக அழுத்தத்தோட இருந்தீங்க. நம்பிக்கை குறைந்தது, ஒதுக்கப்பட்ட உணர்வு, ஏன் வாழ்க்கை இப்படின்னு டவுட்டு. அவரும் அதே உணர்ச்சியில்தான் இருந்தார். ஆர்வம், காதல், அழகான பயம், அமைதியான லாங்கிங், இதெல்லாம் இருவரிலும் இருந்தது. இப்போ பிரபஞ்சம் சொல்லுது, உங்க இருவரின நேரம் ஆரம்பிக்குது. இந்த கனெக்ஷன் யாராலும் உடைக்க முடியாது. எந்த தூரமும், எந்த ஈகோவும், எந்த சூழலும் அந்த பிரபஞ்ச இணைப்பை பிரிக்க முடியாது. நண்பர்களே, உங்க வாழ்க்கையிலே நீங்க தேடியது யார் உண்மையா உங்களை நினைக்கிறார்கள், யார் உங்களை பற்றி சும்மா இல்ல ஆழமா கவலைப்பட்டு உங்களுக்காக பிரார்த்திக்கிறார்கள், அதுக்கான தெளிவான சைகை தான் இனிமே போகிற இந்த வார்த்தைகள். உங்க இதயத்திலே கொண்டிருந்த அந்த சந்தேகம், யாராவது என்னை உண்மையாவே நேசிக்கிறாங்களா, என்னை புரிஞ்சுக்கிறவர் யாராவது இருக்காங்களா, நான் யாருக்காவது முக்கியமா, இது எல்லாம் நீங்க நினைச்சதுக்கு காரணம் உங்க வாழ்க்கை பல தடங்கல்களை கடந்ததால் தான். நீங்க யாரையும் நம்பினீங்க, ஆனா அவர்கள் உங்களை பாதி வழியிலே விட்டு சென்றனர். நீங்க யாரிடமும் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினீங்க, ஆனா அவர்கள் அதை புரிந்து கொள்ளாம புறக்கணிச்சார்கள். இதனால்தான் உங்களின் உள்ளம் அப்படித்தான் கேட்டது, என்னை உண்மையாவே நேசிக்கிறவர் யாராவது இருக்காங்களா? ஆனா பிரபஞ்சம் இப்போ சொல்லுது, ஆம், உன்னை உயிரோடே நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார். இந்த நொடியிலே உங்களை நினைக்கிற ஒருவர் இருக்கிறார். நீங்க சந்தோஷமாக இருந்தால் அவர் சந்தோஷம். நீங்க பாதிக்கப்படுறீங்கன்னா அவர் மனசு உடைந்து போகும். ஆனா அவர் உங்களை நேசிப்பது எல்லோருக்கும் தெரியாம அமைதியாக, ஆழமாக. அவர் உங்க பெயரை ஒவ்வொரு நாளும் நினைக்கிறார். உங்க முகம், உங்க சிரிப்பு, உங்க குரல் ஏதோ ஒரு காரணமின்றி அவரது மனசிலே வந்து போகிறது. அவருக்கு ஒரு பயம் இருக்கும், நான் இவனை இழந்துடுவேனா, இவனுக்கு தெரியுமா நான் இவ்வளவு நேசிக்கிறது, நான் இவனுக்கு தேவையா? அந்த கேள்விகளோடவே அவர் உங்களை விடாம நினைக்கிறார். நீங்க இரவில தூங்காம படுத்திருந்த நேரத்துல உங்களை பத்தி தான் அவர் யோசிச்சிருக்கிறார். உங்க கவலை, உங்க அழுக, உங்க வலி, இவங்களை பார்த்தாலே அவர் சொந்த வலி போல உணர்றார். அவர் இதயம் உங்க இதயத்தோட நேரா இணைந்திருக்கிறோம். அதான் உங்களுக்கு தெரியாம அவர் உங்களை பத்தி தினமும் ஒரு பிரார்த்தனை செய்கிறார். இவனுக்கு நல்ல நாள் வரணும், அவனுடைய மனசு அமைதியாகணும், அவனுக்கு தவறானவர்கள் வரக்கூடாது. இப்படி உங்களுக்காகத்தான் அவர் பிரார்த்தனையை கேட்கிறார். உங்க வாழ்க்கையிலே சில சமயம் நிம்மதியா தோணும் அல்லவா? சில நாட்கள் சின்ன சின்ன அதிர்ஷ்டம் வர்றதை கவனிப்பீங்களா? சில நேரங்கள்ல மனசு காரணமே இல்லாம லைட்டா தூக்கி விடும் அல்லவா? அது பிரபஞ்சத்தாலே மட்டும் இல்ல, உங்களை உண்மையாயே நேசிக்கிற ஒருவராலே வர்ற ஆசீர்வாதம். அவரோட அன்பு உங்களை தூரத்துல இருந்தும் பாதுகாக்கிறது. அவரோட நினைவு உங்க அதிர்ஷ்டத்தை நகர்த்துகிறது. அவரோட மனசு உங்களை அழைக்கிறது. ஆனா அவர் சொல்ல பயப்படுகிறார். உங்களை தொலைச்சிடுவோமோன்னு பயம், நீங்க அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்கன்னு பயம். அவர் மனசு உங்களுக்கு பக்கத்துல நின்னுக்க கண்டிப்பா ஆசைப்படுறார். ஆனா அவர் சொல்றதில்ல. பிரபஞ்சம் இப்போ சொல்ற முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? இந்த நிமிஷமே நீங்க நினைத்த ஒரே ஒரு நபர் உங்களுக்கு தேவையான அன்பும் கவனமும் அவரிடமிருந்தே பிரபஞ்சம் வழியாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அவர் உங்களிடம் வர விரும்புகிறார். ஆனா அவர் அஞ்சுறார். உங்க எதிர்வினை என்னவோன்னு தெரியாம நீங்க அவனை ஏற்றுக்குவீர்களா அல்லது நீங்க அவனை விட்டு தள்ளிவிடுவீர்களா? இதுதான் அவர் மனசிலே மிகப்பெரிய குழப்பம். ஆனா பிரபஞ்சம் சொல்லுது, நேரம் வருகிறது, உங்களுக்கு சொந்தமான அன்பு உங்களை நோக்கி வந்து சேரும். நீங்க தவறான மனிதர்களாலே வலியடைந்தது எனக்கு தெரியும். ஆனா இப்போ வரப்போகிற அன்பு உங்க காயங்களை ஆற்றும் அன்பு. நீங்க பாதிக்கப்பட்ட பாதைகள் எல்லாம் ஒரே ஒரு காரணத்திற்காக, உங்க உள்ளம் உண்மையை கண்டுபிடிக்க கற்றுக்கொள்ள, யாருடைய அன்பு போலியோ யாருடைய அன்பு உண்மையோ தெரிந்து கொள்ள. இப்போ உங்களிடம் வரும் இந்த அன்பு அது போலி இல்ல, அது தற்காலிகம் இல்ல, அது ஆசை இல்ல, அது விருப்பம் இல்ல, அது ஆழமான ஆன்ம சிநேகம். நீங்க யாரையும் இதயத்தோட நேசிக்க தயங்குறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா பிரபஞ்சம் சொல்லுது, இந்த முறை பயப்படாத, இந்த முறை வந்தவர் உன்னை விட்டு போக மாட்டார். நீங்க தேடிய அன்பு, யாரோ ஒருவர் உங்களை நினைத்து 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 கொண்டிருக்கிற அந்த உணர்வு, இதற்கெல்லாம் நீங்கள் பதில் பெறப்போகிறீர்கள். இந்த அன்பு உங்க வாழ்க்கையை மாற்றப் போகிறது. உங்க மனசு மீண்டும் உயிர்ப்பை அடையப் போகிறது. நீங்க மறந்துட்ட அந்த சிரிப்பு கவிழ்ந்து திரும்ப வரப்போகிறது. உங்க உள்ளம் நிறைவு பெறப்போகிறது. இந்த நிமிஷமே உங்களுக்கு யாராவது தோணிச்சா, யாரோ ஒருவருக்குடைய முகம் நினைவுக்கு வந்துச்சா, அவர்தான் அந்த மனிதர். உங்களுக்கான அன்பு வரும் வழியில இருக்கு. உங்களுக்கான மனிதர் உங்களை நோக்கி நடக்கிறார். உங்க வாழ்க்கை இனிமே ஒரு புதிய அத்தியாயத்துக்கு உள்ள செல்கிறது. இந்த அன்பின் சக்தி நீங்க உணர ஆரம்பிக்க போறீங்க.